வணக்கம். மீடியா செவன் செய்திகள் வாசிப்பவர் லலிதா ரவி. கோவை மசக்காளிபாளையத்தில் செயல்பட்டு வரும் டாஸ்மாக் கடையை மூடாவிட்டால் போராட்டம், கார்த்திக் எம்எல்ஏ எச்சரிக்கை. கோவை பீளமேடு மசக்காளிபாளையம் சாலையில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு புதியதாக டாஸ்மாக் கடை திறக்கப்பட்டது. இந்த டாஸ்மாக் கடையால் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அப்பகுதி பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் பலமுறை மனு அளித்துள்ளனர். மேலும் உயர்நீதிமன்றத்திலும் டாஸ்மாக் கடையை மூட அனுமதி பெற்றுள்ளனர். இந்நிலையில் பொதுமக்களுக்கு இடையூறான கடையை மூட மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார். அதையும் மீறி இந்த டாஸ்மாக் கடை நடத்தப்பட்டு வருகின்றது. இதனால் பொதுமக்கள் சிரமப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் இது தொடர்பாக திமுக மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ பேட்டியின் போது கூறுகையில், பீளமேடு பகுதி மசக்காளிபாளையம் சாலையில் மதுபான கடை இயங்கி வருகின்றது. இந்த மதுபான கடை அருகே மருத்துவமனை இயங்கி வருகின்றது. குடியிருப்புகள் உள்ள இந்த பகுதியில் மது அருந்துவிட்டு மது போதையில் அப்பகுதியிலேயே படுத்துக் கொள்வதும் சிறுநீர் கழிப்பதுமாக உள்ளனர். இதனால் அப்பகுதி பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இது தொடர்பாக பலமுறை அப்பகுதி பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். நீதிமன்றத்தில் உத்தரவும் பெற்ற நிலையில் தற்போது மாவட்ட ஆட்சியர் பிரச்சினைக்குள்ளான டாஸ்மாக் கடையை மூட உத்தரவிட்டுள்ளார். அதையும் மீறி இந்த கடை செயல்பட்டு வருகின்றது. இதேபோல் கோவை மாவட்டத்தில் பல கடைகள் அனுமதியின்றி செயல்பட்டு வருவதாக குற்றம் சாட்டினார். மேலும் பிரச்சினைக்கு உள்ளான இந்த கடையை உடனடியாக மூடாவிட்டால் பொதுமக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என்று எச்சரிக்கை விடுத்தார்.
சட்டத்துக்கு புறம்பாக அந்த கடை திறக்கப்பட்டிருக்கிறது, மதுபான கடை. இதை கண்டிக்கின்ற வகையில் காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகளை நான் தொடர்பு கொண்டு கேட்டேன். அதில் குறிப்பாக கோவை மாநகர கிழக்கு துணை ஆணையாளர் அவர்களை தொடர்பு கொண்டு பேசினேன். அதை போலவே பீளமேடு காவல் ஆய்வாளர் அவர்களை தொடர்பு கொண்டு பேசினேன். அவர்கள் அனைவருமே மறு உத்தரவு இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனால் அந்த உத்தரவை காண்பிக்கப்படவில்லை. நான் கேட்பதெல்லாம், மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் இந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியாளர். இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை, பொதுமக்களுடைய பிரச்சனைகளை களைய வேண்டிய, சரி செய்ய வேண்டிய இடத்துல இருப்பவர் மாவட்ட ஆட்சித்தலைவர். அவருக்கு கீழே தான் எல்லா துறைகளுமே வருது கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு. ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவரே வந்து ஒரு கடையை மூணுன்னு உத்தரவிட்டதற்கு பிறகு இந்த காவல்துறையை சேர்ந்தவர்கள் அந்த கடை திறந்து வைப்பதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இது எந்த வகையிலே நியாயம் என்பதைத்தான் பொதுமக்களும் நாங்களும் நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். ஆகவே உடனடியாக அந்த கடையை மூட வேண்டும். சட்டத்துக்கு புறம்பாக எங்கெங்கு கடை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறதோ, அதாவது அனுமதியற்ற பார்கள் இருக்கிறதோ, அவைகளை எல்லாம் மூட வேண்டும். குறிப்பாக அந்த பீளமேடு பாலநகர் சி காலனியில திறந்து வைத்திருக்கக்கூடிய கலெக்டரினுடைய உத்தரவை மீறி திறந்திருக்கக்கூடிய அந்த கடையை உடனடியாக மூட வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் பொதுமக்களை திரட்டி தொடர் போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம். தொடர் போராட்டம் மட்டுமல்ல, ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து சட்ட ரீதியாக உயர்நீதிமன்றத்தை அணுகியிருக்கின்றார்கள்.
மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அந்த அறிவிப்புக்கு பிறகும் கடை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அது அனைத்துமே வீடியோ பதிவாக ஆவணமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. புகைப்படங்களாக ஆவணங்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சட்டப்படி நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.